கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. நல்லபடியாக நம்ம அத்தை கௌரவத்தை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட வந்து கலசத்தை கொடுத்துட்டு போய் பூஜை ரூமில் வை அப்படி அவங்க வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரில் வந்து மேலதாளத்தோடு வந்து வராங்க. வந்தோடனே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அம்மா உங்கள்கிட்ட கொடுத்த கலசத்தை வந்து இப்போ நம்ம வாங்கம்மா, எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம போய் வந்து ஆரம்பிச்சிடலாம் கும்பாபிஷேகத்தை அப்படின்னு சொன்னோடனே, இதோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம்லேருந்து ரேவதி நீ போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே கலசத்தோடு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே பார்த்தீங்களா, நான் அப்பயே சொன்னேன், இந்த சிவனாண்டி வந்து சும்மா தேவையில்லாமல் வந்து கிளப்பி விட்றான் பார்த்தியா, அம்மா மேலே வந்து பழியை தூக்கி போட பார்க்குறான், நான் அதுக்கு தான் சொன்னேன் எதுவுமே வந்து சந்தேகப்படக்கூடாது யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு. என்ன உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க? இல்லைம்மா சிவனாண்டி வந்து சொன்னால் இந்த மாதிரி வந்து கலசத்தை வந்து உங்கள் வீட்டிலேருந்து க இல்லை, நீங்கள் வந்து எங்கேயோ ஏமாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அவன் கிடக்குறான், அவனுக்கு வந்து வேறு என்ன செய்யும், என் மேலே பழிய போடுறது மட்டும்தான் அவனுக்கு தெரியும், மற்றபடி வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, வாங்கம்மா நல்ல நேரம் போயிடுறதுக்குள்ளே வந்து நம்ம கும்பாபிஷேகத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் த மொதல் மரியாதை வந்து கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தலப்பா கட்டி விட்றாங்க. தலப்பா கட்டிட்டு மொதல் மரியாதையோடு வந்து அப்படியே வந்து கலசத்தை எடுத்துகிட்டு அப்படியே கோவிலுக்கு வந்து நடையாக வந்து வாசலில் வந்து ஊர்வலமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நடந்து வந்ததுக்கப்புறமா வந்து எல்லோரும் வந்து இங்கே கீழே வந்து நல்ல நேரம் வர்றதுக்காக வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கீழே கார்த்தியிலேருந்து எல்லோரும் வந்து கோவில் வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ரேவதி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்தி வந்து என் மாமாவை வந்து எப்படியாவது நான் என்னோடய ஊர் திருவிழாக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வரேன் என் அத்தையும் சேர்ந்து அப்படின்னு க கோயிலை திறக்கிறதுக்காக நான் சவால் விட்டுருக்கேன். அதில் வந்து நிச்சயமாக என் தாத்தா வந்து ராஜ சேதுபதி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு கார்த்தி வந்து மனசில் வேண்டிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேண்டியதை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து மேலே பார்த்தா கரெக்டாக வந்து கருடன் வந்து மேலே வந்து வட்டம் அடிக்க ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே குருக்களும் பூசாரி எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா நல்ல நேரம் வந்துருச்சுமா, சாமியே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கும்பாபிஷேகத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணி வந்து மேலே வந்து கலசத்தில் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து எல்லோரும் வந்து குலவ சத்தம் போட்டுட்டு வந்து மனசார வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் சந்திரகலா மட்டும் வந்து நம்ம எவ்வளோ தான் திட்டம் போட்டாலும் என் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு தோற்று போயிட்டோம், என்ன செய்ய போகிறான்னு தெரில, நம்ம வேறு மாட்டிக்கிட்டோமா இல்லையான்னு ஒரே கவலையாக இருக்குன்னு அப்படின்னு வந்து அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து கார்த்தி மேலே வந்து மனசார வந்து நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நிச்சயமாக அவன் வந்து அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான், இப்போ கலசத்தை எப்படி வந்து நீ நிரூபித்தானோ அதே மாதிரியே வந்து எல்லா பிரச்சனையும் வந்து கார்த்தி வந்து தீர்த்து வைப்பான் அப்படிங்கிறத மனசார அவன் மேலே தப்பு இல்லைங்கிறத அம்மன் வந்து அவனுக்கு உணர்த்துற மாதிரியே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு உணர்த்துற மாதிரியே வந்து அப்படியே காட்டுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே வந்து மேலேருந்து வந்து அப்படியே இறங்கி வந்துட்டு கார்த்திக்கிட்ட எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், என் கௌரவத்தை காப்பாற்றினது, அதுக்கு நான் வந்து உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ற. மேடம் நீங்கள் நன்றி சொல்ல தேவையில்லை மேடம், உங்கள் வீட்டில் நான் வேலை செய்கிறேன், எனக்கு வந்து உங்கள் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோடய கடமை அப்படின்னு சொன்னோன்னா சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அதோட முடியுது.